Cosmo Health viewers அனைவருக்கும் வணக்கம். நான் Dr Nithya, Siddha physician. பித்தப்பையில் ஏற்படக்கூடிய கற்கள், gallbladder stones, எதனால் இது ஏற்படுது? ஒருவேளை நமக்கு பித்தப்பையில் கற்கள் இருந்தால் இது கவனிக்க வேண்டிய விஷயமா, இல்லை இது ரிமூவ் பண்ணி அப்படியே கால் பிளாடரே நம்ம வந்து சர்ஜரியோட ரிமூவ் பண்ணி எடுத்துடலாமா, இல்லை இது ஈஸியாக இந்த gallbladder ஸ்டோனை வந்து கரைக்கிறதுக்கான வழிமுறைகளோ, இல்லை இதற்கான மூலிகை மருந்துகளோ ஏதாவது இருக்கா, இல்லை டயட், ஸோ பெஸ்ட் டயட் என்ன, ஸோ gallbladder stone இருந்துச்சுன்னா எந்த மாதிரியான உணவுகள் சாப்பிட்டா ரொம்ப நல்லது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக இந்த பித்தப்பையில் கற்கள் உருவாகும் பொழுது நமக்கு பெயின் வந்து நல்லாவே தெரிய ஆரம்பிக்கும். ஸோ கரெக்டாக சொல்லுவாங்க, எனக்கு வந்து ரைட் சைடு அப்டாமனில் வலது வயிற்று பகுதியோட வலது பக்கம் மேல் வயிறு பகுதியில் ரொம்ப வலிக்குது அப்படின்ட்டு. அதே மாதிரி சேம் இடது பக்கமும் வலி வந்து இருக்கும் ஒரு சிலருக்கு. அது அப்படியே பின்னாடி முதுகு பக்கம் வரைக்கும் அதிகமான வலி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து முக்கியமான சிம்டம் என்னன்னா, காலையில எந்திரிக்கும் போதே நமக்கு என்ன ஆகும்னா ஒரு மாதிரி வாயில வந்து ஒரு கசப்பு சுவை, பிட்டர் டேஸ்ட் வந்து தெரியுது. ப்ரஷ் பண்ணும்போதோ இல்லை காலையில தண்ணீர் குடித்தாலோ எனக்கு வாமிட்டிங் வர மாதிரி ஒரு சென்சேஷன் இருக்குது, வாந்தி வர மாதிரி ஒரு உணர்வு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இதை தாண்டி பார்த்தோம்னா ஜாண்டிஸ், அடிக்கடி காமாலை பிரச்சனை, மஞ்சள் காமாலை வந்துக்கிட்டே இருக்குங்க, எனக்கு வந்து ஜாண்டிஸ் வந்துக்கிட்டே இருக்கு, லிவரில் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, லிவர் என்சைம்ஸ் எல்லாமே அதிகமாக இருக்குது, அடிக்கடி லிவர் இன்ஃபெக்ஷன் வருது அப்படின்னா இதற்கு காரணமாக பித்தப்பையில் வந்து கற்கள் இருக்கிறதும் இதுக்கு ஒரு காரணமாக இருக்கும். அதுக்கப்புறம் இன்டைஜஷன், செரியாமை பிரச்சனை. ஸோ ஏதாவது ஒரு உணவு சாப்பிடும்போது ரொம்ப வயிறு வலி ஏற்பட்டு செரியாமை ஏற்பட்டு அதனாலேயும் வாந்தி வர மாதிரியோ, இல்லை இன்டைஜஷன் IBS அப்படின்னு சொல்லக்கூடிய இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் ஏற்படுறதுக்கோ வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நிறைய பேருக்கு மலச்சிக்கல் தொந்தரவு. இப்போ இந்த மாதிரி கான்ஸ்டிபேஷன் இருக்கிறது, ஸ்கின் சருமத்தில் வந்து பார்த்தோம்னா ஒரு ட்ரைனஸ் இருக்கும், எப்பவுமே வந்து சருமம் வறண்ட மாதிரியோ ஒரு டயர்ட்னஸ் எப்பவும் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு சிலருக்கு அன்யூஷுவலாக வெயிட் கெயின் ஆகிறது, உடல் எடை அதிகரிக்கிறது. ஸோ இந்த மாதிரி உடல் எடை அதிகரிக்கக்கூடிய பிரச்சனையும் இருக்குது. அப்போ பொதுவாக இந்த பித்தப்பையில் கற்கள் உருவாகுதுன்னா நமக்கு உடல்ல ஃப்ளூயிட் கண்டென்ட் வந்து குறைவாக இருக்கிறது ஒரு முக்கியமான காரணம். பொதுவாகவே சிறுநீரகங்களில் கற்கள் உருவாகிறதும் நம்ம பித்தப்பையில் கற்கள் உருவாகிறதும் நம்ம உடல்ல ஃப்ளூயிட் கண்டென்ட் குறைவாக இருப்பதனால வரக்கூடிய பிரச்சனைகள் தான். இந்த பித்தப்பை கற்கள் அப்படின்னு பார்த்தோம்னா எப்போ நமக்கு வந்து இது ஆபத்தை விளைவிக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து டக்டில் வந்து அடைக்கும் பொழுது, இப்போ பித்தப்பையில் இருக்கக்கூடிய கற்கள் டக்டில் வந்து அடைக்கும் பொழுது இதனால் கால் பிளாடரில் இருக்கக்கூடிய அந்த பைல் வெளியில் வர முடியாமல் அங்கேயே தேக்கம் ஏற்பட்டு இன்ஃப்ளமேஷன் அதிகமாக ஆரம்பிக்கும். ஸோ இதனால் நமக்கு பாதிப்பு அதிகமாகலாம். இல்லை தொடர்ந்து நமக்கு வந்து gallbladder stone இருந்து ரொம்ப நாளாக நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கல, இன்ஃப்ளமேஷன் இருக்குன்னா அதுவுமே ஆபத்தை தரக்கூடியதாகவும் சில நேரங்களில் அது கேன்சராக மாறுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி சமயங்களில் நமக்கு இந்த சிம்டம்ஸ் இருக்கும் பொழுதே ஒரு சிலர் வந்து கரெக்டாக அது வந்து ஸ்கேன் பார்த்துட்டு ஓகே நமக்கு வந்து gallbladder stone இருக்குன்னு தெரிஞ்சுப்பாங்க. ஸோ இதற்கு அடுத்தது வந்து பார்த்தோம்னா நிறைய பேருக்கு பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த ப்ரெக்னென்சி டைமில் நிறைய பேருக்கு gallbladder stone வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இவர்களுமே என்னென்னா ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் நம்ம நேச்சுரலாக ஹெர்பல் மெடிசன்ஸ் எடுக்கும்பொழுது பித்தப்பையில் இருக்கக்கூடிய கற்கள் நமக்கு கரைய ஆரம்பிக்கும். இப்போ கால் பிளாடரில் ஸ்டோன் இருக்குன்னா எந்த மாதிரியான உணவுகள் நம்ம எடுக்கணும், எதையெல்லாம் நம்ம தவிர்க்கணும்? ஸோ பொதுவாகவே கிட்னி ஸ்டோனை விட நம்ம கம்பேர் பண்ணும்போது gallbladder stone கரையிறதுக்கு கொஞ்சம் நிறையவே டைம் எடுத்துக்கும். ஸோ அதற்கான டயட்டும் வந்து நம்ம ஸ்பெஷலாக ஃபாலோ பண்ணிவிட்டு அது கூடவே மருந்து முறைகளும் எடுக்கும்பொழுது தான் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு பித்தப்பையில் இருக்க கற்கள் கரையும். முதல்ல நம்ம கால் பிளாடரில் இருக்கக்கூடிய ஸ்டோன் வந்து கரையணும்னா வெயிட் எவ்வளோ இருக்கிறோன்றதை பார்த்துக்கணும். ஸோ வெயிட் லாஸ் பண்ணால் மட்டும்தான் அதனோடையே சேர்ந்து நமக்கு கால் பிளாடரில் இருக்கக்கூடிய ஸ்டோன்ஸும் நமக்கு கரைய ஆரம்பிக்கும். ஸோ வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கான உணவு முறைகளை நம்ம கண்டிப்பாக மாற்றி அதை சாப்பிடும்போது நிச்சயம் பித்தப்பையில் இருக்கக்கூடிய கற்கள் கரையும். இது எல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா அதிகமான கொலஸ்ட்ரால் இருக்கக்கூடிய உணவுகள், ஸோ நம்ம வந்து ஆயில் ஐட்டம்ஸ் நிறைய இருக்கிறதோ இல்லை நெய் வெண்ணெய் சார்ந்த உணவுகள், out side food, fast food நிறைய சாப்பிட்றோம், சேட் ஐட்டம்ஸ் நிறைய சாப்பிட்றோம்னா இதை கம்ப்ளீட்டாக நம்ம அவாய்ட் பண்ணிவிட்டு அதனோடு சேர்த்து நம்ம என்ன பண்ணோம்னா நான்வெஜ், ஸோ அசைவ உணவுகளை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். இதனோட டீ காஃபி குடிக்கிற ஹேபிட்ஸையும் நம்ம குறைச்சிட்டு இதனோட ஆல்கஹால் ஸ்மோக்கிங் ஹேபிட் இருந்தாலும் டோட்டலாக அது எல்லாமே அவாய்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் இது எல்லாமே நிறைய கவனம் செலுத்தி சாப்பிடணும் அப்படின்னு சொன்னால் ஸோ ஈஸியாக டைஜஷன் ஆகிற மாதிரியான ஃபுட்ஸ் இருக்கணும். இதுலேயுமே வந்து பார்த்தோம்னா ஃபைபர் கண்டென்ட் இருக்கிற ஃபுட்ஸ், மில்லட்ஸ் வந்து நிறைய சேர்த்துக்கலாம். அதாவது சிறுதானிய வகைகளை உணவில் நிறைய சேர்த்துக்கலாம். அதே மாதிரி வெஜிடபிள்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து வெஜிடபிள்ஸ், அதாவது ஃபைபர் கண்டென்ட் ஃபுட்ஸ் நம்ம சாப்பிட்றோமோ அந்த அளவுக்கு ரொம்ப சீக்கிரமாக நமக்கு கால் பிளாடரில் இருக்கக்கூடிய ஸ்டோன் வந்து கரைஞ்சி வெளியில் வர ஆரம்பிக்கும். ஸோ பொதுவாகவே தினந்தோறும் காலையில் பார்த்தோம்னா பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஆப்பிள் ஜூஸ் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அந்த ஆப்பிளோட ஒரே ஒரு நெல்லிக்காய் ரெண்டையுமே சேர்த்து நம்ம ஜூஸ் மாதிரி எடுத்துக்கணும். இது வெந்நீரில் குடிக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ அந்த ஜூஸ் வந்து ஆப்பிள் வந்து அந்த தோலெல்லாம் எடுத்துட்டு ஒரு அரை ஆப்பிள் போட்டுக்கலாம். அதேமாதிரி முழு நெல்லிக்காய் ஒன்று. ஸோ இது ரெண்டையும் நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துட்டு இதனோட ஒரு 20 ml அளவுக்கு ஆப்பிள் சிடர் வினிகர் ஆட் பண்ணிடணும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் முன்னாடி இந்த ஜூஸை நம்ம குடிச்சிக்கிட்டு ரெகுலராக டெய்லி நம்ம குடிச்சிக்கிட்டே வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பித்தப்பையில் இருக்கக்கூடிய கற்கள் வந்து கரைய ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து பெஸ்ட்டு ஒரு ரெமெடின்னு சொல்லலாம். இதை வந்து ஃபாலோ பண்ணிட்டு வரணும். அதே மாதிரி பார்த்தோம்னா நம்ம தினம்தோறும் சாப்பிடக்கூடிய உணவில் டெய்லி காலையில் கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அதுலேயும் ஆரஞ்சு இருக்கிற மாதிரியும் கொஞ்சம் லெமன் ஜூஸ் வந்து ஃபாலோ பண்ணணும். முக்கியமாக பைனாப்பிள். ஸோ இந்த மாதிரியான ஃப்ரூட்ஸ் காலையில், அதுவும் பைனாப்பிள் வந்து ரொம்ப சிறந்தது. gallbladder stone இருக்குன்னா அதை வந்து கரைச்சி வெளியில் வரணும் அப்படின்னு சொன்னால் நம்ம பைனாப்பிள் அடிக்கடி, ஸோ அன்னாச்சி பழம் வந்து உணவில் அடிக்கடி சேர்த்து சாப்பிடும்பொழுது இது gallbladder இல் இருக்கக்கூடிய ஸ்டோன்ஸ் வந்து கரைஞ்சி வெளியில் வரும். ஸோ இதில் வந்து அன்னாச்சி பழம், பப்பாளி ரொம்ப முக்கியம். ஸோ பப்பாளி இதை வந்து உணவில் சேர்த்து சாப்பிடணும். அதே மாதிரி நம்ம சாப்பிடக்கூடிய உணவில் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கொலஸ்ட்ரால் லெவல் குறைச்சிக்கிட்டே வரும்பொழுது ரொம்ப ஈஸியாக gallbladder இல் இருக்கக்கூடிய ஸ்டோன் வந்து கரைய ஆரம்பிக்கும். இதில் நம்ம சித்த மருத்துவத்தில் நிறைய மருந்துகள் இருக்குது. அதில் வந்து பார்த்தோம்னா இந்த அமிர்தவல்லி கற்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய சீந்தில் சேர்ந்த மருந்து இருக்குது. ஸோ இந்த சீந்தில் மற்றும் சீந்தில் சர்க்கரை அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்து. ஸோ இதை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது பித்தப்பையில் இருக்கக்கூடிய கற்கள் நமக்கு கரைய ஆரம்பிக்குது. ஸோ அந்த ஸ்டோன்ஸ் கரையிறதுக்கு கண்டிப்பாக கொஞ்சம் நாள் எடுக்கும். நம்ம வந்து அந்த டயட் கரெக்டாக ஃபாலோ பண்ணும்போது மட்டும்தான் பித்தப்பையில் இருக்கக்கூடிய ஸ்டோன்ஸ் வந்து கரையும். இப்போ நான் சொன்ன அந்த சீந்தில் சர்க்கரை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மருந்தை இதை வந்து நம்ம வெந்நீரில் கலந்து இதனோடு சேர்த்து அமிர்தவல்லி கற்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்தோடு சேர்த்து நம்ம எடுக்கும்போது பித்தப்பையில் இருக்கக்கூடிய கற்கள் குணமாக ஆரம்பிக்கும். அதே மாதிரி பார்த்தோம்னா வாய்விடங்க சூரணம் அப்படின்னு ஒரு மருந்து இருக்குது. ஸோ இதையுமே நம்ம வெந்நீரில் கலந்து கண்டிப்பாக இரவு நேரத்தில் இதை கண்டிப்பாக சாப்பிடணும். ஸோ இரவு நேரத்தில் இந்த வாய்விடங்க சூரணம் வெந்நீரில் கலந்து நம்ம சாப்பிடும்போதும் பித்தப்பையில் இருக்கக்கூடிய கற்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கரைய ஆரம்பிக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஸ்கேன் எடுத்துட்டு ஒரு 3 மாதம் கழித்து திரும்பவும் நம்ம ஸ்கேன் எடுத்து பார்க்கும்போது நமக்கு பித்தப்பையில் இருக்கக்கூடிய கற்கள் அதோட சைஸ் வந்து நமக்கு குறைஞ்சிருக்கும். இதனுடைய சேர்த்து இந்த டயட்டெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணும்போது gallbladder stone இதனோட சேர்த்து நமக்கு வந்து ஃபேட்டி லிவர் இருக்குது, ஸோ ஒபிசிட்டி, உடல் பருமன் அதிகமாக இருக்குது, இந்த பிரச்சனை நமக்கு நான் சொன்ன இந்த வழிமுறைகளை ஃபாலோ பண்ணும்போது குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த பதிவில் பித்தப்பை கற்கள் இருந்தால் எந்த மாதிரியான உணவுகள் எடுக்கலாம் அப்படின்றத பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.